அச்சுதனின் அம்மா. 25 வருடங்களாக நாம் பெரும் துயரை சுமந்து கொண்டிருக்கிறேன். என் கணவர் சிரித்து மகிழ்ந்ததை நான் கண்டதே இல்லை. அப்படித்தான் சிரித்தாலும் சம்பிரதாயத்துக்காக ஏதோ போலிக்கு சிரித்து வைக்கிறார். வாழ்க்கை இவ்வாறானதொரு துயரை ஏன் நமக்கு தர வேண்டும்? எனக்கு மெதுமெதுவாக கடவுள் நம்பிக்கையும் அருகிக் கொண்டே வருகிறது. எனது கணவர் ஒரு நகைச்சுவை பேர்வழி. அவரது நகைச்சுவை உணர்வுக்காகவே அவரை நான் காதலித்தேன். எங்கள் வீட்டின் கடும் எதிர்ப்பையும் மீறி அவரை நான் கைபிடித்தேன். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க சில வருடங்கள் தாமதமாகின. நாங்கள் ஆரம்பத்தில் திட்டமிட்டே காலத்தை தவித்தோம். அந்த காலம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நண்பர்களும் உறவுகளும் மகிழ்ச்சிகளை குறுக்காடினார்கள், அச்சமூட்டினார்கள். அதது அந்த காலத்திலே நடக்க வேண்டும், பிறகு கஷ்டம் என்று எங்களை எச்சரித்தார்கள். எங்களையும் பயம் மெதுமெதுவாக ஆட்கொள்ளத் தொடங்கியது. இப்போது நாங்கள் திட்டமிட்டபடி எதுவும் நடப்பதாக இல்லை. ஆளையாள் பார்த்து முழுசினோம். யாரில் குறை இருக்கிறது என்று எங்களால் கண்டறிய முடியவில்லை. கண்டறிய விரும்பவும் இல்லை. என் மீது குறையிருப்பதை விட என் கணவர் மீது குறையிருப்பதை என் மனது ஏற்க தயங்கியது. அவருடைய மென்மையான உணர்வுக்கு இவ்வாறானது ஒரு தண்டனை கிடைத்துவிடக் கூடாதென்று நான் கடவுளை வேண்டினேன். இதே உணர்வுதான் அவருக்கும் இருந்ததை நான் உணர்ந்து கொண்டேன். அச்சம் எங்களை அலைக்கழித்தது. இல்லற வாழ்வின் இனிமையின் பயனாய் கிடைக்க வேண்டிய குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் யந்திரமாக இயங்கினோம். எந்த பலனும் இல்லை. ஒரு கட்டத்தில் ரசிக்க வேண்டிய கட்டிலே எமக்கு வெறுப்பை தந்தது. கட்டிலை பார்க்கும் போதெல்லாம் எரிச்சல் எரிச்சலாக வந்தது. நாங்கள் வேண்டாத கடவுள் இல்லை. காண்பவர் எல்லோரும் எங்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். அவர்களுடைய மிதமிஞ்சிய அனுதாப உணர்வு எங்களை அதிகம் வாட்டியது. எல்லோரும் மருத்துவர்களாயினார்கள். எல்லோரும் எங்கள் பிரச்சனையில் ஆலோசகர்கள் ஆயினார்கள். நாங்கள் நோயாளிகள் ஆனோம். பிரான்சிலும் தாராளமான மருத்துவ வசதிகள், ஆலோசனைகள் கிடைத்தன. விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் பலவற்றையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டோம். ஆனாலும் பலனில்லை. கடைசியில் கேரளா சென்று மருத்துவம் செய்வதாக முடிவு செய்தோம். காலிலே மாற்றங்கள் கை கொடுக்கலாம் என்ற ஒருவித நப்பாசையும் எம்மிடம் இருந்தது. இந்தியா பயணமாவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருந்த வேளையில் எதிர்பாராத விதமாக நான் கர்ப்பமானேன். ஆனாலும் கற்பமான மகிழ்ச்சியை என்னால் மட்டுமல்ல கணவராலும் கொண்டாட முடியவில்லை. முதல் 2 தடவைகள் ஏமாந்தோம். மூன்றாவது மாதத்திலும் ஐந்தாவது மாதத்திலும் சிதைந்த கருக்கள் துர்க்கனவுகளாக எம்மை அச்சுறுத்தின. இரண்டாவது சிதைவு என்னுடைய பொறுப்பற்ற தனம்தான். வைத்த நேத்திக்காய் 108 படிகளை முழங்காலால் ஏறினேன். முழங்கால் வலியை விட மனம் கட்டுக்கடங்காமல் வலித்தது.
10 மாதங்கள் மிகவும் பக்குவமாய் அச்சுதனை சுமந்தேன். என்னை என் கணவர் சுமந்தார். குழந்தை ஒரு குறையுமின்றி சாதாரணமாகவே வயிற்றுக்குள் வளர்ந்தது. உரிய காலத்தில் அச்சுதன் பிறந்தான். பிறக்கும் தருணத்தில் அச்சுதனுக்கு ஆக்சிஜன் போதாமல் இருந்தது. நிறையவே போராடினான். எழுத்தில் வர்ணிக்க முடியாத மனப்போராட்டம் அது. வைத்தியர்களும் கூடவே எங்களுடன் போராடினார்கள். அச்சுதன் வீறிட்டு கத்தினான். எங்கள் முகங்கள் மலர்ந்தன. அருகில் பேய் அறைந்தவர் போல் நின்று கொண்டிருந்த கணவர் என் உச்சியில் முத்தமிட்டார். என் கன்னத்தில் அவர் கண்களில் திரையிட்டிருந்த ஒரு துளி விழுந்தது. ஆரம்பத்தில் எமக்கு எதுவும் தெரியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல மருத்துவரின் முகம் சுருங்கி விரிந்தது. ஆக்சிஜன் போராட்டத்தில் அச்சுதனின் மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு விட்டன. அவன் ஒரு அசாதாரண குழந்தையாக எங்களிடம் வந்து சேர்ந்தான். எங்கள் வலியை விட அச்சுதனின் எதிர்காலமும் அவனுடைய வலியுமே எங்களுக்கு பிரதானமாக தெரிந்தது. மருத்துவரும் நாங்களுமாக அலைந்தோம். மருத்துவர் அச்சுதனை விட எங்களில் தான் அதிக கவனம் செலுத்தினார். அச்சுதனின் பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை என்பதை அவர் உறுதி செய்து கொண்டார். ஆனால் அச்சுதனால் எங்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் அவர் அதிக அக்கறை காட்டினார். அடிக்கடி எங்களை அழைத்து உரையாடினார். மனத்தென்பை வரவழைக்க அவர் முயன்றார். நாங்கள் கொஞ்சம் தேறினோம். அச்சுதன் வெளிப்பார்வைக்கு சாதாரண குழந்தை போலவே தோன்றினான். நாட்கள் செல்ல செல்ல அவன் மெதுமெதுவாக அசாதாரண நிலைக்கு மாறிக்கொண்டிருந்தான். அவனை சாதாரண பாடசாலையில் எங்களால் சேர்க்க முடியவில்லை. அயலில் உள்ள அவன் வயதொத்த நண்பர்களுடன் அவன் விளையாட ஆசைப்பட்டான். புரிந்து கொண்ட பெற்றோர்கள் உதவினார்கள். புரியாதவர்கள் விலகி கொண்டார்கள். பிள்ளைகள் இயல்பாக பழகினார்கள். எங்களுடைய நண்பர்கள் எங்கள் மீது அனுதாபம் காட்டினார்கள். அது சில சமயங்களில் மிகையாகவும் எங்களை வருத்தமும் செய்தது. அவர்களது அனுதாபத்தின் பின்னே அப்பாடா, எங்களுக்கு இப்படி ஏதும் ஆகிவிடவில்லை என்றொரு மெல்லிய புலகாங்கிதம் ஒளித்திருப்பதை என்னால் உணர முடிந்தது. ஆனால் எங்கள் கவலை அச்சுதன் மேலேயே இருந்தது. ஏன் நீங்கள் இன்னொரு பிள்ளைக்கு முயலக்கூடாது? இவ்வாறும் சிலர் எங்களிடம் கேட்டு வைத்தார்கள். ஆலோசனை என்ற பெயரில் பலர் எங்களை வதைத்தெடுத்தார்கள். எல்லாமே இறைவனின் படைப்பு. யார் யாருக்கு என்னென்ன பணிகளை கொடுக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான் இயற்கை. இயற்கையால் வஞ்சிக்கப்பட்ட உயிர்களும் உலகில் வாழத்தான் வேண்டும். யார் பொருத்தமானவர்களோ, யார் ஜீவ காருண்யம் மிக்கவர்களோ, யார் தன்னுடைய உண்மையான மெய்யடியார்களோ அவர்களிடம் அச்சுதன் போன்ற குழந்தைகளை இறைவன் நம்பிக்கையோடு பாரம் கொடுக்கிறார். நீங்கள் ஒரு வகையில் கொடுத்து வைத்தவர்கள் என்று இவருடைய நண்பர் ஒருவர் எங்களை ஆறுதல் படுத்திய போது மனது மெதுவாக ஆறுதலடையத்தான் செய்தது.
வாழ்க்கை ஓரளவு எங்களுக்கு பழகிவிட்டது. மனிதர்களையும் உலகையும் ஓரளவுக்கு நாங்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டோம். எங்களால் முடிந்த அளவுக்கு அச்சுதனுக்காக எங்கள் வாழ்வை சரி செய்து கொண்டிருந்தோம். அச்சுதன் இடைக்கிடையே உரத்து கத்தினான். சில வேளைகளில் எனக்கு அடித்தான். அவன் ஏதாவது அசாதாரணமாக நடந்து கொள்ளும் வேளைகளில் நாங்கள் அமைதிகாக்க வேண்டியிருந்தது. இல்லையேல் அவன் அதிகம் எங்களை துன்புறுத்தினான். அச்சுதன் வெளியில் போக அதிகம் விரும்பினான். சில வேளைகளில் அவனை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். அதனால் நாங்கள் தயங்கினோம், சாதுரியமாக தவித்தோம். கொண்டாட்டங்களை அதிகம் அவன் விரும்பினான். இன்று எதிர்பாராத விதமாக அவசர தேவையாக நான் போட்டோ பிரதி எடுக்க வேண்டியிருந்தது. அருகிலுள்ள கடைதான். தானும் வருகிறேன் என்றான். அமைதியாக அழைத்து சென்றேன். கடையில் ஒரு இளம் யுவதி தனியாக இருந்தாள். இளம் யுவதியை ஆவேசமாக அவன் நெருங்கினான். அவள் வெருண்டோடினாள். இவன் மேசையின் மறுபுறத்தால் அவளை துரத்தினான். அவள் ஒரு மூலைக்குள் ஒடுங்கினாள். இவன் உரத்து சிரித்தான். பின் அமைதியானான். அவளுடன் கைகுலுக்க விரும்பி கைகளை அன்பாக நீட்டினான். அவள் அச்சத்தால் கைகளை உதறி உள்ளே இழுத்தாள். இவன் அவள் தன்னை அவமதித்ததாக உணர்ந்திருக்க வேண்டும். உரத்து கத்தினான். அவள் கைகளை இழுத்து இறுக அழுத்தினான். அவள் வலியால் அலறினாள். அப்படியே சிறிது நேரம் அழுத்தியபடி வைத்திருந்த கைகளை பின் விடுவித்துக் கொண்டான். நான் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். அமைதி நிலவியது. யுவதி என்னை தாறுமாறாக ஏசினாள், ஆவேசமாக திட்டினாள். உனக்கு பொறுப்பு இருக்கிறதா? அறிவிருக்கிறதா? அவன் என்னை ஏதாவது செய்திருந்தால் கூட நீ என்ன செய்து கொண்டிருந்திருப்பாய்? நீயும் ஒரு மனுஷியா? நீ ஒரு பொறுப்பற்ற தாய், இரக்கமில்லாத ஒரு கொடிய பிசாசு என்று அவள் கத்தினாள்.